அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி, கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆடியோ எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். பட்டன் ஃபோன் வச்சிருக்கிற விவசாயிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த அறிக்கை உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உறவினர் நண்பர்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. ரைட்டுங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டு, நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ வந்து நேத்தி வந்துலாம் பெரிய மழையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வேதாரண்யம் இந்த ப அதாவது மயிலாடுதுறை நாகப்பட்டினத்துக்கு கீழே ரெண்டு மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அதுவும் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், தென்மேற்கு பருவமழை காலத்தில் அதாவது வந்து மழை பெறாமல் இருக்கும். அதாவது வந்து வேதாரண்யம் குத்து, அதாவது வந்து புதுச்சேரியிலேருந்து அறுபது கிலோமீட்ரு அப்படியே கிராஸாக நமக்கு வந்து மழை பெய்யாது. அந்த இடத்துக்கெல்லாம் இப்போ கரெக்டாக வடகிழக்கு பருவமழை காலத்தில் இப்போ அதனுடைய டேன் அதனுடைய காலத்தில் இப்போ அங்கே மழை அதிகமாக கிடைக்கும். நமக்கெல்லாமே மழை பெய்யும், மயிலாடுதுறையெல்லாம் அங்கே பெய்யாது, இப்போ மழை பெய்யுது. ரைட்டுங்களா? இப்போ வந்து மேக குவியல்களை பார்க்கலாம். நில நடுக்கோட்டுக்கிட்ட மேக குவியல்கள் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதனால் என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஐடிசிஎஸ்எட் கீழே இறங்கு இறங்கிடுச்சு. அதாவது வெப்பமண்டல காற்று குவியல் பகுதியில் இப்போ வந்து நிகழ்வுகள் உருவாகி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து மழை பெய்யுது பார்த்திங்கன்னா, இந்த காரைக்கால், திருவாரூர், மயிலாடுதுறையில் அங்கங்கே அப்படியே தொட்டுக்கிட்டு பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இது பதிமூணு பதினாலுலாம் இப்படி தான் இருக்கும். பதினாறு பதினாலு பதினாறு பதினேழு ரெண்டு நாள் மட்டும் நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், வேதாரண்யம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கடுமையான மழை இருக்கலாம். மயிலாடுதுறையிலே ஒரு மிதமான மழை இருக்கலாம். தூறல் சாரல் சென்னையில் இருக்கலாம். இப்போ நம்ம சொல்ல வர விஷயம் இதுதான். நிலநடுக்கோட்டுக்கிட்ட அந்த கோடு போட்டு இருக்க பாருங்க, பதினாறு பதினேழு. அப்படின்னா இன்றைக்கி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு மழை இல்லைன்னா தெற்கு டெல்டாவில் ஆங்காங்கே இருக்கும், நமக்கு மழை இல்லை. எங்கே எங்கேயாவது தூரிச்சுன்னா அது சத்தம் போட்டு திட்டாதீங்க. ஆனால் பெரிய மழையெல்லாம் ஒன்றும் இல்லை, டிஸ்டர்பன்ஸுக்கான மழை இல்லை. எல்லா வேலையும் பார்க்கலாம். ரைட்டுங்களா? எருவு போடுறது, களைக்கொல்லி அடிக்கிறது எல்லாமே தண்ணி வடிஞ்சிச்சுன்னா அந்த வேலையை எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ரைட்டுங்களா? இப்போ கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்தேன். அது என்னமோ ஜிபிஎஸ் கேமராவில் வந்து சுத்தமாக வெள்ளையாக தண்ணியாக இருக்கணுமா, லேசாக பச்சை இருந்தால் கூட எடுக்க மாட்டேங்குது. நேற்று நான் பார்த்தேன் அதை. சரி, அதை விட்ருவோம். இப்போ பதினாறு பதினேழு மிதமான மழை. டிசம்பர் பதினொன்று டு பதினஞ்சு கடும் குளிர். பதினொன்று டு இருபத்தஞ்சி வரைக்கும் கடும் குளிர். இருபத்தஞ்சிக்கு மேலே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் போல் இருக்குது. அது என்னான்னு பின்னாடி பார்த்துப்போம். இப்போல்லாம் ஒரு நீண்ட கால வானிலை அறிக்கைங்கிறதே அஞ்சு நாள் வானிலை அறிக்கையாக போயிடுச்சு. பதினஞ்சு நாள்லாம் சொல்ல முடியல. இப்போ வந்து மூணு நாளைக்கு ஒரு அளவுக்கு தான், அதுவும் ஒரு அளவுக்கு தான் அக்யூரசி. சட்டென்று மாறும் வானிலைன்னு மாறிடுது. ரைட். இப்போ வந்து நம்ம வந்து ரெயின் தண்டர் மேப்பு, மழை இடி அந்த வரைபடத்தை பார்க்குறோம். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இதில் வந்து பார்த்திங்கன்னா தென் அரைக்கோளத்தில் கிளாக் வைஸில் ஒன்று சுற்றிட்டு இருக்கு பாருங்கள், அதாவது கடிகார சுற்றில். அது வந்து இந்த வட இந்திய குளிரலையை முழுக்க இழுக்குது. இன்னும் கொஞ்சம் வட இந்திய குளிரலை இன்னொரு சுழற்சி தெற்கு அரைக்கோளத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதனால் வட இந்திய குளிரலை தடுக்கப்பட்டால் மட்டுமே, தடுக்கப்படணும், ஒரு சான்ஸு தடுக்கப்படணும், வெப்ப நீராவி மேலே ஏறணும். ரெண்டும் இருந்தால்தான் நமக்கு மழை பெய்யும். இப்போ வர்றதுக்கு காரணம் பதினாறு பதினேழு வர்றதுக்கு காரணமே இலங்கை கிட்ட, இலங்கைக்கு இல்லை, அதாவது அந்தமான்ட்ட பேண்டாய்ச்சி கிட்ட ஒன்று உருவாகி வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து லேசாக மேலே ஏறி வரும்னு பார்க்குறோம். ஆனால் வந்து வட இந்திய குளிரலையிலே தெ தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கிற சுழற்சி இழுக்கிறதுனால அது வந்து ரொம்ப மேலே ஏறிலாம் வராது. லேசாக அப்படியே லேசாக அந்த வேதாரண்ய முனையை தொட்டுக்கிட்டு அப்படியே கீழே இறங்கிடும். ஆனால் இலங்கைக்கு கடுமையான மழை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான வாய்ப்பும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வந்து மலேசியா சிங்கப்பூர்கிட்டலாம் ஒரு நிகழ்வு இருபது இருபத்தொன்னுலாம் பார்ப்பீங்க. அங்கே வந்து மலேசியா சிங்கப்பூர்லாம் கடுமையான மழை இருபது இருபத்தொன்னில். என்னையா தமிழ்நாட்டுக்கே ஒழுங்காக சொல்ல சிங்கப்பூர்லாம் சொல்கிறேன்னா எங்கள் குழந்தைங்கள்லாம் அங்கே இருக்காங்க, அவங்க அதை பார்ப்பாங்க, அதுக்காக சொல்கிறோம். அதனால் நல்ல மழை இருக்கும். சிங்கப்பூர்லாம் உடனே வழிஞ்சிடும், எவ்வளோ மழை பெஞ்சாலும் சிங்கப்பூர் ஒடிஞ்சிடும். ஆனால் மலேசியாலாம் அப்படி கிடையாது, கொஞ்சம் பாதிக்கும் தான். ரைட்டு. இப்போ இருபத்தஞ்சி வரைக்கும் நம்ம வந்து அந்த நிகழ்வு இருபத்தஞ்சிக்கு மேலே கொஞ்சம் ஏறி வர்ற மாதிரி தெரியுது. அது வட இந்திய குளிரலை அங்கே வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா, அதாவது மேற்கத்திய கலக்கம் வந்து இதை தூக்கிட்டு போச்சுன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இப்போ இசிஎம் டபிள்யூஎஃப் மேப்பு பார்க்குறோம். ரைட்டா? ப்ராபபிலிட்டி பார்க்கணும்ல. நம்ம நாலு மேப்பு நம்பி தானே இருக்கோம், நமக்குன்னு ஒரு மேப்பு கிடையாது இல்லை. அதனால் பதினாறு பதினேழு ரைட்டுங்களா? இது வந்து கன்ஃபார்ம். பதினாறு பதினேழு டெல்டாவில், அதாவது புதுச்சேரி கடலூர் வரைக்கும் ஒரு மிதமான மழை இருக்குது. சென்னையிலாம் லேசான மழை இருக்குது. ரைட்டு. இப்போ ஜிஎஃப்எஸ் பார்க்குறோம். ஜிஎஃப்எஸும் எதுக்காக இதை இதை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, பதினாறு பதினேழு மழை இருக்குது, லேசாக குளிர் குறையும். இப்போ கடும் குளிர், கடுமையான குளிர். ஜிஎஃப்எஸ் எப்போதுமே சேகப்படிச்சு தான் காட்டும், அது உங்களுக்கு தெரியும். அதனால் வேதாரண்யத்தில் கடுமையான மழையை காட்டுது, தென் மாவட்டங்கள்லையும் மழையை காட்டுது பதினாறு பதினேழு. ஆனால் கொங்கு மண்டலத்தில் இந்த வாட்டி ஜனவரி மாதம் நிகழ்வு வந்தால் தான் அங்கே தப்பிக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கொஞ்சம் வறட்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஐகான் பார்க்குறோம். ஐகானும் இப்போ பதினஞ்சு கிடையாது, பதினாறு பதினேழு ரெண்டு நாள் மழையை அதுவும் உறுதிப்படுத்துது. அடுத்தது ஆக்சஸ் பார்க்குறோம். ரைட்டுங்களா? அடுத்தது ஆக்சஸ் பார்த்தா ஆக்சஸும் கிட்டத்தட்ட அதே தான் சொல்லுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்குமே வேலை இல்லை. நாலு மேப்பும் ஒத்த கருத்துக்கு வந்திருக்குன்னா இதில் தான் பதினாறு பதினேழு டெல்டா கரையோரங்களில் மிதமான மழையும், வேதாரண்யம் இந்த மாதிரி பகுதிகளில் ஒரு கடுமையான மழையும் இருக்கிறத அது வந்து உறுதிப்படுத்துது. சென்னையெல்லாம் ஒரு தூறல் சாரல் மழை இருக்கும் பதினாறு பதினேழு. ரைட்டுங்களா? அப்புறம் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் கடும் குளிருங்க. கடும் குளிர்னா ஊட்டி கொடைக்கானல்லாம் வந்து மைனஸுக்கு போகும்.
பனி, அதாவது க காஷ்மீர் சிம்லா மாதிரி பனி விழும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாமே எதிர்பார்க்குறது கிடையாது, வாய்ப்பு தான். இப்போ வந்து இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னா என்னான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம எம்ஜிஓவோட phase phase one phase two phase த்ரீங்கிறாங்கல்ல, இது இதுதான். நல்லா பார்த்துங்க. அதாவது வந்து இது தட்டையாக இருக்குது. இது ரவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பழையபடி ஒன்றுக்கு வந்து சேர்ந்துடும். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படியே அப்படி உருட்டுனீங்கன்னு வச்சுக்க அந்த பேப்பரை, அது வந்து இந்த ஒன்று வந்து இங்கே வந்து சேர்ந்துடும். அதாவது வந்து நமக்கு மேற்க உள்ளது, அதாவது பசிபிக் இதில் வங்கக்கடலுக்கு, அதாவது நமக்கு மேற்க உள்ளது ஒன்று ரெண்டு. அது உங்களுக்கு நான் காட்டுறேன், அடுத்த அடுத்த பிக்சரில் காட்டுறேன். அதில் வந்து அடுத்தது வந்து என்சாம்பிள் பார்க்குறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு நாடுகள், ஒரு இரநூத்தம்பது பேர் இதில் வேலை செய்கிறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, இல்லை இல்லை இனிமேல் வர நிகழ்வுலாம் இலங்கை, மத்திய இலங்கை வழியாக கரையை கடந்து தான் போகும், ஒன்றும் இந்தியாவுக்கு பெருசாக ஒன்றும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்தது. அதாவது இன்றைக்கி நேற்று இல்லை, நேற்று பத்தாம் தேதி எடுத்தது இது என்சாம்பிள், ரைட்டுங்களா? இன்றைக்கி இதை இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுவாங்க. அதனால் பெரிய மழை இனிமே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி நமக்கான மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எம்ஜிஓ வந்து பதினெட்டாம் தேதியே நம்ம எதிர்பார்த்தோம்ல, திரும்பி உள்ளே போயிடுது. எம்ஜிஓ வந்து பதினெட்டாம் தேதி எதிர்பார்த்தது ஒன்றாவது இரண்டாவது பகுதிக்கு வரும்னு எதிர்பார்த்தது என்ன பண்ணிங்கன்னா திரும்பி எட்டாவது பேஸுக்கு திரும்பி போயிடுது. திரும்பி போயிட்டு எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதி தான் ஃபஸ்ட்டு ஃபேஸுக்கே வருது. ஆனால் ஜனவரி எட்டாம் தேதிக்கெலாம் அது வந்து மூணாவது ஃபேஸுக்கு வந்துடுது. மூணாவது ஃபேஸுக்கு வந்தால் கிட்டக்கிட்ட நம்ம தமிழகத்துக்கிட்ட வந்து அது வந்து நிகழ்வுகளை துரிதப்படுத்தும். அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கதிர் வந்த பயிர் இது வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும் தான். அப்போ வந்து ஒரு வலிமையான நிகழ்வு ஏதாவது வந்துச்சுன்னா அதை பூஸ்ட் பண்ணி கடுமையான மழையை கொடுக்கும். அதாவது இந்த வாட்டி குளிர்கால மழை எதுவுமே டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட வடகிழக்கு பருவமழை கணக்கை அழிச்சிருவாங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து வர்றது குளிர்கால மழை கணக்கில் சேரும். குளிர்கால மழை கணக்கில் இந்த வாட்டி ரெண்டு புயல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் தான் ஏற்கனவே சொன்னேன், அர்னாபு சக்தி அது வந்து ஜனவரி மாதம், அதாவது அறப்பறக்க விடாது, நல்லா விளைஞ்சி எல்லா செலவும் பண்ண பிறகு நம்மளை இது வந்து என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொடுமையான ஒரு நிகழ்வாக பண்ணும். அதாவது சாப்பிட்றப்ப எப்போதுமே சொல்லுவேன், க க வாயில் கொண்டு போகிறப்ப கையை தட்டி விடுற மாதிரி இந்த வாட்டி பண்ணும்னு சொல்லிட்டு நான் எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வு அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.